புனர்ப்பு தோஷம், சந்திரனும் சனியும் ஒன்றாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் புனர்ப்பு தோஷம்னு சொல்றோம். ஓகேங்களா? சந்திரனும் சனியும் வந்து ஒரு இடத்துல ஒன்னா இருந்தது அப்படின்னு சொன்னாவே புனர்ப்பு தோஷம்னு சொல்றோம். இந்த மாதிரி புனர்ப்பு தோஷம் பாருங்களேன், சந்திரன் வந்து ஒரு துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லுவோம் நம்ம. சனி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம், ஸ்லோவாக தான் போகும். ராசி கட்டத்தை கடப்பதற்கே வந்து ரெண்டரை வருஷம் ஆகும். இந்த ரெண்டு நிகழ்வும் வந்து ஒன்னா இருந்தது அப்படின்னு சொன்னா, இப்ப கடக லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏழாம் இடத்துல புனர்ப்பு தோஷம் இருக்கு, லக்னத்துல புனர்ப்பு தோஷம் இருக்கா, இது சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மூலமாக இது சாதகமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கானா இருக்குன்னு சொல்லலாம். எப்பவுமே மகரத்திலேயோ கடகத்திலேயோ அந்த புனர்ப்பு தோஷம் இருந்தா பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுப்பதில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இதே கும்ப லக்னம் வருது, ALP லக்னம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்களுக்கு வந்து புனர்ப்பு தோஷம் வந்து லக்னத்திலேயே சனியும் சந்திர பகவானும் இருக்கக்கூடிய அமைப்பு பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்னு சொன்னோம் இல்லையா, இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மனம் ஒவ்வாத தன்மைன்னு இருக்கு இல்லையா, இந்த மனம் ஒவ்வாத தன்மையே பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்னு சொல்லலாம். இப்போ இதே புனர்ப்பு தோஷம் சார், அவங்களுக்கு கும்ப லக்னம் சார், புனர்ப்பு தோஷம் பாதிப்பை கொடுக்குமா? கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த புனர்ப்பு தோஷம் எங்கு இருந்தால் சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கு. ஓகேங்களா? அந்த புனர்ப்பை பத்தி இன்னும் டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? நன்றி.